சிறப்பிக்க கோயம்புத்தூர்லேருந்து, அதாவது ரொம்ப அதாவது நைட்டு இரவு பத்து மணிக்கு புறப்பட்டு காலையில் ஒரு நாலரை மணிக்கு வந்து சேர்ந்தாங்க. நேற்று தான் எங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட்டே வா கேட்டார். வாங்க ஐயா உங்களுக்கு வாய்ப்பு தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவரே ஃபஸ்ட்டு பேச்சாக பேச சொல்லலாம்னு இருந்தோம். ஆனால் பட் சூழ்நிலை வசமாக பேச வைக்க முடியல. அதனால் ஐயா அவங்கள வருக வருக என வரவேற்கிறோம். அவர் பெருமாள் ராஜ் அவங்க கோயம்புத்தூர்லேருந்து வராங்க. இதை இந்த ஆர்வத்தை தான் பாராட்டணும்னு நான் நினைப்பேன் கண்டிப்பாலுமே, சரிங்களா? அதாவது அவங்க என்ன பேசுகிறாங்கிறது அப்புறம், ஆனால் அந்த ஆர்வத்தை பாராட்டணும் அப்படிங்கிற விதமாக ஐயா பேச சொல்கிறோம். ஐயா பீச் நல்லா இருந்தாலும் நல்லா இல்லைனாலும் கண்டிப்பாலுமே வருங்காலத்தில் என்னோட கூட பயணிக்கிறேன்னு ஐயா சொல்லிட்டாங்க, சரிங்களா? ஆனால் என்றைக்கா இருந்தாலும் இன்றைக்கி நல்லா இல்லைங்கிறது நாளைக்கு நல்லா இருக்கும், சரியா? நல்லா இல்லைங்கிற வார்த்தைக்கு இடம் கிடையாது. கோயம்புத்தூரை சேர்ந்த பெருமாள்ராஜ் அவங்க இப்போ கருத்துரைகளை உரையாடுவாங்க.
அகஸ்தியர் ஜோதிட வித்யாலயா அறக்கட்டளை வழங்கும் பதினாறாவது ஆண்டு ஜோதிட கருத்தரங்க விழா. இவ்விழாவினை நடத்துகின்ற நிறுவனர் திரு பி ரவி ஜெயக்குமார் ஐயா ஆசிரியர் ஜோதிடர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. ஒருங்கிணைப்பாளர் திரு பாண்டியன் ஐயா அவருக்கு நன்றி. இந்த ஜோதிடத்துறையில் அனைத்து ஜோத ஜோதிடத்துறையினுடைய மூத்த முன்னோடிகள், ஜோதிட ஆழ்ந்த அளவலர் அனைவருக்கும் நன்றி. மூத்த ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி. சுமாராக நாற்பது ஆண்டு காலங்களாக நான் ஜோதிடத்துறையில் இருக்கிறேன். எனக்கு சொல்லிக் கொடுத்த குருநாதர் ராசி கட்டம், அம்சக்கட்டம், நவ அம்சம், ராசி கட்டம், அம்சக்கட்டம், நட்சத்திர சாரம், பன்னெண்டு லக்னம், பன்னெண்டு ராசி, ஒன்பது கோள்கள், கிழமை, திதி, நட்சத்திரம், யோகம், karanam என்ற முறையில் எனக்கு அவர் எனக்கு சொல்லிக் கொடுத்தார். இது நான் நாற்பது ஆண்டு காலமாக நான் பணியாற்றி கொண்டு வருகிறேன். இப்போ எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு நான்காம் இடத்தை பற்றி பேசுகிறேன் என்று ஐயா அப்படின்னு சொன்னார். நீங்கள் பேசுங்கன்னு சொன்னார்கள். இது பன்னெண்டு லக்னம். நான் தனுசு லக்னத்தை முன்வைக்கிறேன். தனுசு லக்னத்துக்கு லக்னாதிபதி ரெண்டு சுகாதிபதி, ரெண்டு ஆதிபத்தியம் கொண்ட ஸ்தானாதிபதியாக குருவான், நான்கு கூடிய சுகாதிபதி. நான்காம் இடம் என்பது கல்வி, தாயாருடைய நிலை, வீடு வாகனம், வண்டி வாகனம், அசையா சொத்துக்கள் நிறைய என்ற நான்காம் இடம். இந்த நான்காம் இடத்தை மட்டும் வைத்து பலன் சொல்ல முடியாது. நான்காம் இடத்துக்கு துணைக்கோள்கள் லக்கணத்துக்கு என்ன வரக்கூடிய எட்டுக்கூடிய அஷ்டமஸ்தானம் என்று கடகராசி வருகிறது. நான்காம் இடத்துக்கு ஐந்தாம் இடம் திரிகோணமாகிறது. அதே போல் நான்காம் இடத்துக்கு தனாதிபதி ரெண்டு பாக்கியாதிபதியாகிய செவ்வாய், லக்கணத்துக்கு பன்னிரெண்டு கூடிய விரையாதிபதி என்ற மூன்று கோள்கள் அதாகப்பட்டது. லக்கணத்துக்கு சுகாதிபதி, அஷ்டமாதிபதி, விரையாதிபதி, மூன்று கோள்கள் லக்கணத்தின் வரக்கூடிய நான்காம் இடத்தில் சுகஸ்தானத்தில் அமர்ந்து, அதாகப்பட்ட மீனத்தில் அமர்ந்து, குருவனுடைய நட்சத்திரம் பூரட்டாதி நான்காம் பாதத்தில் அமர்ந்து, மூன்று கோள்கள் அமர்ந்து, கடக நவத்தில் அமர்ந்து, இந்த மூன்று கோள்களை இந்த லக்கணத்துக்கு பாதகாதிபதி என்று சொல்லுகின்ற சுக்கிரன் அவர்களும், அதே போல் சப்தமாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் அவர்களும், ரெண்டு கூடிய குடும்பாதிபதி சனி பகவான் சச்சில்லாமல் இருந்து விட்டால் இந்த மூன்றில் ஒரு திசைகள் அதாகப்பட்டது செவ்வாய் திசை கம்ப்ளீட் பார்த்தா சந்திர திசை, அதே போல் குரு திசை. இந்த மூன்று திசையில் ஏதோ ஒரு திசை வரும்போது இந்த புத்தி காலங்கள் மாட மாளிகை கூட கோபுரம் என்று வரும். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த லக்கணத்துக்கு இந்த நான்கு மூன்று கோள்கள் வந்து லக்கணத்துக்கு நான்கு கூடிய சுகத்துக்கு வந்து விரையாதிபதியாகிய செவ்வாய், அதே போல் லக்னாதிபதியாகிய குரு, இருவரும் ஒன்று கூடினால் நான்காம் இடத்துக்கு ஒன்பது பத்து.
நான்காம் இடத்துக்கு ஒன்பது என்ற தலைப்பில் வரும்போது கல்வியில் நம்பர் ஒன்னாக வருவாங்க, மிகவும் செல்வாக்காக வருவாங்கங்கிற விதிப்பலன். அது மட்டும் இல்லாமல் இந்த மூன்று கோள் இந்த நான்காம் இடத்துல போய் அமர்ந்தது மட்டும் இல்லாமல் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய மிதுனத்தில் சப்தமஸ்தானத்தில், லக்கணத்துக்கு சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மிதுனத்தில் இந்த ஸ்தானத்தில் வந்து செவ்வாய் அமர்ந்து, குரு பகவான் அமர்ந்து, சந்திரன் அமர்ந்து, இந்த மூன்று கோள்களும் வந்து ஒன்றோ செவ்வாய் சாரத்திலோ அல்லது லக்னாதிபதி குரு சாரத்தில் அமர்ந்தால் மிக சிறப்பு. அது மட்டுமில்லாமல் இந்த லக்கணத்துக்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய கண்ணீர் கண்ணியில் இந்த கன்னியிலையும் அமர்ந்து மூன்று கோள்கள் அதாகப்பட்டது குரு பகவான், அஷ்டமாதிபதி சந்திர பகவான், விரையாதிபதி செவ்வாய் பகவான். இந்த மூன்று பேரும் கன்னியில் அமர்ந்து கம்ப்ளீட் செவ்வாய் சாரம் பெற்றாலோ அல்லது அஷ்டமாதிபதி சந்திரன் சாரம் பெற்றாலோ மிகவும் சிறப்பம்சம். அது மட்டுமல்லாமல் லக்கணத்துக்கு இருக்கக்கூடிய பன்னெண்டாம் இடத்தில் விருச்சிகத்தில் விரயஸ்தானத்தில் விசாக நட்சத்திரத்தில் குருவனுடைய சாரம் பெற்று மூன்றுகள் ஒன்று கூடி அமர்ந்து இருந்து இந்த மூன்றுகளுடைய ஏதோ ஒரு திசைகள் வந்தால் செவ்வாய் திசையோ குரு திசையோ சந்திர திசையோ வந்து இந்த திசையில் இந்த புத்திகள் வரும்போது மாட மாளிகை கூட வரும், வண்டிவான அசையா சொத்துக்கள் தேடி வருங்கிற விதிப்பலன் என்னுடைய அனுபவ ரீதியில் பார்த்த ஜாதகம். அது மட்டும் இல்லாமல் இந்த லக்கணத்துக்கு நான்காம் இடத்துக்கு வந்து சம்பந்தமில்லாத கோள்கள் இந்த செவ்வாயுடன் சுக்கிரன் தொடர்பு கொள்ளக்கூடாது, இந்த செவ்வாய் குரு சந்திரனுடன் சனி டச் ஆகக்கூடாது, ஒன்று சனியால் பார்க்கப்படக்கூடாது. இந்த நான்காம் இடத்துக்கு மூன்று கோடி தைரியஸ்தானாதிபதி எட்டு கோடி அஷ்டமாதிபதி சுக்கிரனும் கலக்கக்கூடாது. அதே நான்காம் இடத்துக்கு பத்து கோடி கர்மாதிபதி நான்காம் இடத்துக்கு மாரகாதிபதி சப்தமாதிபதி புதனும் கலக்கக்கூடாது. இந்த மூணு கோள் டச் ஆகாமல் இது மூன்று கோள் அப்படி இருந்து இந்த மூணு கோள் இப்படி இருந்து ராகுக்கு டச்சும் கூடி ஆகலாம். சம்பந்தம்லாம் இருந்த திசை நடக்குமே ஆனால் கண்டிப்பாக வீடு வாசல் சொத்து சுகம் வண்டி வாகனம் அசையா சொத்துக்கள் தேடி வரும். இது அனுபவ ரீதியில் நான் கண்ட ஜாதகத்தினுடைய அனுபவம் என்ற தலைப்பில் எனக்கு பேச சொன்னார் ஐயா. என்னோட உரையை இந்தோடு முடித்துக் கொள்கிறேன், நிறைய இருக்கின்ற காரணத்தினால்.
கோவையிலிருந்து வருகை புரிந்து பெருமாள்ராஜ் ஐயா அவங்க ஜோதிடத்தில் லக்கணத்தை பற்றி பேசினாங்க. ரொம்ப அருமையாக பேசினாங்க. சரியா, வருங்காலத்தில் ரொம்ப சிறப்பாக வளருவாங்க அப்படி என்று கூறி அவரை பாராட்டு விதமாக கேபி ஆறுமுகம் ஐயா திருச்சியிலிருந்து வருக வருக என வரவேற்கிறோம்.
என்னுடைய பேர் வி பெருமாள் ராஜ், ஜோதிடர். Nine eight four three two four three two three nine double seven four double seven four four four.
நல்லா வேகமாக குறைக்க சொல்லுங்க.
Right
அதாவது உங்களுக்கு ஸ்பீடுன்னா ஸ்பீடு தான் குறைக்க கூடாது, சவுண்டை குறைச்சிட்டீங்க நீங்க.
right right சரி சரி சரிங்க, ரைட் ஓகே. பெருமாள் ராஜ், நான் இருக்கிறது துடியலூர் அப்பநாயக்கம்பாளையம், முல்லை நகர்.
ம் ஓகே.
சந்தோஷம்.
இனிமேல் ஆட்டோ.
ஐயாவுக்கு மூணாம் பாவம் ஆக்டிவேட் ஆயிடுச்சு, அதான் யூடியூபுக்கு வந்து பேசுறாரு.
Right right okay.